இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோட் படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வரைக்கும் நான் என்னோட சேனலில் மூணு படத்தை ரிவ்யூ பண்ணியிருக்கேங்க. மூணுமே ஸ்பாய்லர் இல்லாமல் தாங்க பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இதையும் நான் ஸ்பாய்லர் இல்லாமையே ட்ரை பண்ணுறேங்க. ஆஸ் யூஸ்வல் ஸ்டோரியை ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி பார்க்கலாங்க. ஷார்ட்ஸில் ஒர்க் பண்ணுற விஜயும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் பார்த்தீங்கன்னா தனக்கு கொடுக்குற அசைன்மெண்ட்டை பக்காவாக முடிக்கிற டேலண்டான ஒரு டீமுங்க. அப்படி ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கென்யாவில் ஒரு டெரரிஸ்ட் கேங்கை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு ஜாலியாக போகுதுங்க. அதுக்கு அடுத்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் இருக்கிற பேங்காக் போக வேண்டிய சுச்சுவேஷனில் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான முடிவை எடுக்கிறாருங்க. அந்த பேங்காக் ட்ரிப்புக்கு தன்னோட ஃபேமிலியும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட்டு போறாரு. அங்கே தன்னோட பையனை மிஸ் பண்ணிடுறாருங்க. அவன் இறந்துட்டு தான் நினச்சிட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுறாங்க. அங்கே கட்டாகிற ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகுதுங்க. அந்த சம்பவத்தால் ஷார்ட்ஸ் ஜாபை விட்டுட்டு சாதாரணமாக ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறாருங்க. அப்படி அந்த ஏர்போர்ட் சம்மந்தமான ஜாபுக்காக ரஷ்யா போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க. அங்கே போகும்போது இறந்துட்டு தான் நினச்ச தன்னோட பையனை மீட் பண்ணுறாருங்க. அவனை மீட்டு இந்தியாவுக்கும் கூப்பிட்டு வந்துடுறாருங்க. ஆனால் அவன் குடும்பத்தில் வந்ததுலேருந்தே என்னென்ன ப்ராப்ளத்தெல்லாம் அப்பா விஜய் ஃபேஸ் பண்ணுறாரு, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான் அப்படிங்கிற சர்ப்ரைஸ் எல்லாமே ஒவ்வொரு முடிச்சா அவிழ்ந்து கடைசியாக கிளைமேக்ஸில் விஜய் அதுக்கு காரணமாக இருந்தவங்களை கண்டுபிடிச்சி என்ன பண்ணாரு அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட கதை. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்தோட என்ட்ரிங்க. சமீபத்தில் இறந்த செலிபிரிட்டிஸ்லேயே பப்ளிக்கை பாதித்த ஒரு செலிபிரிட்டி டெத் அப்படின்னா அது கேப்டன் விஜயகாந்தோட டெத்தை சொல்லலாங்க. ஸோ அவரை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக காட்டுற விஷயம் பலருக்கும் அவரை ஃப்ரெஷ்ஷாக லாங் ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த படம் தான். ஸோ இந்த படத்துக்கு கேப்டன் விஜயகாந்தோட என்ட்ரி ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நெகட்டிவ் சைட் ஆஃப் விஜய். என்ன இதை போய் பாசிட்டிவ்னு சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஒரு விஜய் ஃபேனா அவரோட சினிமா கரியர் இன்னும் ஒரே ஒரு படத்தோட ஸ்டாப் பண்ணுற விஷயம் அப்செட்டை கொடுத்தாலுமே இந்த ரெண்டு படத்தில் அவரை இதுவரை பார்க்காத ஒரு ரோலில் பார்க்க நிறையா விஜய் ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படி நினைக்கிறதுல நானும் ஒருத்தங்க. அந்த வகையில் அதுக்கு தீனி போடுற விதமாக இந்த மகன் விஜயோட ரோலும் அதுக்கேற்ற அவரோட ஆக்டிங்கும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக தாங்க நான் பார்க்குறேன். இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவது பார்க்க போகிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நைன்டிஸ் ஆக்டர்ஸோட ரீயூனியனுங்க. பொதுவாக நம்ம இந்த ஸ்கூலு காலேஜெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குடும்ப குழந்தை எல்லாம் ஆனதுக்கப்புறம் ஒரு கெட் டுகெதர் அல்லது ஒரு ரீயூனியன் போகும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலை தாங்க ஆஸ் அ நைன்டிஸ் கிட்ஸாக இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு கொடுத்துச்சு. ஏன்னா விஜய் ஸ்னேகா பேரு, பிரசாந்த் லைலா பேரு, அதுக்கப்புறம் பிரபுதேவா அப்படின்னு ஒரு ஃபெமிலியர் ஃபேஸஸை யூஸ் பண்ணியிருக்கிற விதமாகட்டும், அதே மாதிரி அவங்கள சும்மா பேருக்கு எடுத்து போட்டோம் அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு உண்டான ஈக்குவல் ஸ்பேஸை வெங்கட் பிரபு கொடுத்துருக்கிறது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தாங்க நான் பார்க்குறேன். இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவது பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் ஸ்க்ரீன் பிளேங்க. எனக்கு விஜயோட படங்களில் ஸ்க்ரீன் பிளே வைஸ் ரொம்ப பிடிச்ச படங்கள் அப்படின்னா கில்லி, திருப்பாச்சி அண்ட் துப்பாக்கியை சொல்லலாங்க. அந்த வரிசையில் கோட்டுமே எனக்கு பர்சனலாக போர் அடிக்காமல் ஸ்க்ரீன் பிளே போன ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. அங்கங்கே கொஞ்சம் ஸ்லோ ஆனாலுமே கூட அடுத்தடுத்த ட்விஸ்டால் அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போன விதம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க.
இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா pre climax and climax linked with cricket. Venkat Prabhu ஒரு கிரிக்கெட் ஃபேன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. அது அவரோட தன்னோட ஃபர்ஸ்ட் படத்துலேயே ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா மங்காத்தா மாதிரி ஐபிஎல் ரெஃபரன்ஸ் வச்சு தாங்க ஸ்டோரியே முடியும். அதுவும் கோட்டு டைட்டிலுக்கும் கிளைமேக்ஸுக்கும் செம ஸ்க்ரீன் பிளே லிங்க் இருக்குதுங்க. அதை நான் சொல்லிட்டா ஸ்பாய்லர் ஆயிரும் அப்படிங்கிறதுனால அது படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா படத்தில் அரசியல் இல்லைன்னு யாருங்க சொன்னது? இந்த படத்தில் அரசியல் சம்பந்தமான எந்த விஷயமே இல்லை அப்படின்னு ஒரு பட ரிலீஸுக்கு ஒன் வீக்குக்கு முன்னாடி வரைக்கும் ப்ரொமோஷனுக்காக வந்த வெங்கட் பிரபு ஆகட்டும் அர்ச்சனா கல்பாத்தி ஆகட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் மூணு தரமான அரசியல் செய்கையை பார்க்க முடிஞ்சுதுங்க. அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா காரில் நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா T N zero seven C M twenty twenty six அப்படின்னு சைலண்ட்டாக ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சீன் ஃப்ரேமில் ஒரு மூணு இடத்துல தெளிவாகவே வருதுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது அரசியல் செய்கை என்ன அப்படின்னா இது கொஞ்சம் ஸ்பாய்லர் தான். ஸோ படத்தை பார்க்காதவங்க யாராக இருந்தால் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதாவது கேப்டன் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் மாஸ்க்கு கழட்டினா அதுக்குள்ளே விஜய் இருப்பாருங்க. ஸோ இதிலிருந்து அவர் மீன் பண்ணுறது என்ன அப்படின்னா அரசியலில் கேப்டன் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாருங்க. அவரோட வழியில் இப்போ நானும் வர்றேன் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி தாங்க அந்த சீனு எனக்கு இருந்தது. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவது அரசியல் செய்கை என்ன அப்படின்னா கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஒரு சீனுங்க. இது ட்ரெய்லரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மகனாக வரக்கூடிய விஜய் ஒரு டைலாக் பேசியிருப்பாருங்க. You think you can stop me, you think you can stop me, no one can stop me அப்படின்னு அவர் டைலாக் பேசியிருப்பார். இந்த டைலாக்கை கூட அரசியலில் லிங்க் பண்ணால் நல்லாவே பொருந்துங்க. ஏன்னா என்னோட அரசியல் வருகையை உங்களால் குடைச்சல் கொடுத்து நிறுத்திட முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரியும், இல்லை யாருனாலையும் என்னோட வருகையை நிறுத்த முடியாது அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரியும் தாங்க இருந்துச்சு. ஸோ இந்த மூணு தரமான அரசியல் செய்கையை இந்த படத்தில் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வெங்கட் பிரபு பண்ணாரா விஜய் பண்ணாரா அப்படிங்கிறது அவங்களுக்கு தாங்க வெளிச்சம். அடுத்து இந்த படத்தோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸை பார்க்கலாங்க. இந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸில் நம்பர் ஒன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோகன் கேரக்டர். மோகனை ஒரு வில்லனா சொன்னப்பவே பலருக்கும் ஆச்சரியம் ப்ளஸ் ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சுங்க, இவருக்கு எப்படி வில்லன் ரோல் சூட் ஆகும் அப்படின்னு. ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தாங்க ரொம்பவே அது ஒரு புவரான டெசிஷன் அப்படின்னு தோணுதுங்க. அவருக்கு சுத்தமாக அந்த கேரக்டர் செட் ஆகவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த ரோலுக்கு வெயிட்டேஜும் கிடையாதுங்க. கிளைமேக்ஸில் ஒரு சீனு ரொம்பவே நெரு நெருடலாகவும் இருந்துச்சுங்க. எப்பேற்பட்ட ஹீரோ ஒரு காலத்தில் அவர் அவரை போய் இப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சுங்க. ஆனால் அவர் எப்படி அந்த சீனுக்கு அக்செப்ட் பண்ணிட்டார் அப்படின்னு நினச்சா ஆச்சரியமாக இருக்குதுங்க. வேறு யாருக்குமே இப்படி ஒரு பெருந்தன்மை வராதுங்க. அதுக்கு அவரை பாராட்டியே ஆகணுங்க. ஆனால் அவரோட ரோலு சுத்தமாக இந்த படத்தில் இம்பாக்டே கொடுக்கல அப்படிங்கிறதாங்க ஒரு கசப்பான உண்மை. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா சேட்ஸை பற்றின கிளாரிட்டியே கிடையாதுங்க. பொதுவாக இந்த ரா ஏஜென்ட்டு சேட்ஸில் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம நாட்டுக்கு ஆபத்து இருக்கிற நியூஸை பற்றி வர்றது, அவங்க அதை முறியடிக்கிற விதம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட்டான மூவ்ஸ் எல்லாமே காமிச்சு தெளிவாக காட்டி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் கோட் படத்தில் நெகட்டிவ்னே சொல்லலாங்க. ஒரு டாஸ்க்குக்கு போகிறாங்க வராங்களே தவிர அதில் கிளாரிட்டியோ டீட்டெயிலிங்கோ சுத்தமாக கிடையாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பேங்காக்கில் ஒரு டாஸ்க்கை முடிச்சுட்டு அசால்ட்டாக வருவாங்க. ஆனால் அது எதுக்கு பண்ணாங்க ஏன் பண்ணாங்க அப்படின்னு சுத்தமாக காட்டியிருக்க மாட்டாங்க.
இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா அதர் ஹீரோ ரெஃபரன்சஸ் ரொம்பவே அதிகமாக இந்த படத்தில் இருந்தது தாங்க. என்னடா அது இதை போய் நெகட்டிவாக சொல்கிறானே, இது நல்லது தானே, பாசிட்டிவ்ல தானே சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா விஜய் ஃபிலிம் அப்படின்னு வந்துட்டா விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி தாங்க ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. கூட நடிக்கிற சக ஆக்ட்ரஸ்க்கு ஸ்கோப் கொடுக்குறது அப்படிங்கிறது வேறங்க. ஆனால் எல்லா ஹீரோஸோட ஃபேன்ஸையும் அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வேறங்க. ரஜினி, கமல், அஜித், சூர்யா ரெஃபரன்ஸ்னு ரொம்பவே ஓவர் டோஸாக போன ஒரு ஃபீல் தாங்க எனக்கு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் விஜய் பாலிடிக்ஸ் வந்துட்டதுனால இதையெல்லாம் ட்ரால் பண்ணதாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தேவையில்லாத ஒரு விஷயமா தாங்க எனக்கு இந்த விஷயம் பட்டுச்சு. அதான் என்னோட சஜஷனாக இதை நான் நெகட்டிவ்ல சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் ஒரு அப்பட்டமான ஒரு விஷயத்தை வெங்கட் பிரபு பண்ணி வச்சிருக்காருங்க. அதெல்லாம் சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஹீரோ பிடிக்கல, அதனால் பொறாமையில் பேசுகிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாங்க. அவரை விடவே எத்தனையோ டேலண்டான ஆக்டர்ஸும் சீனியர் ஆக்டர்ஸும் இருக்கும்போது அவரை விஜய் கூட கம்பேர் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு படம் பார்த்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா படத்தோட மியூசிக் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் தாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இருந்து ஒரு பெரிய நெகட்டிவிட்டியாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது இந்த படத்தோட மியூசிக் தாங்க. அதுவும் யுவன் யுவன் சங்கர் ராஜா மாதிரியான ஒரு லெஜண்டு, விஜய் மாதிரியான ஒரு ஹீரோக்கு இப்பேற்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளேக்கு எவ்வளவோ சூப்பராக மியூசிக் போட்டிருக்கலாங்க. ஆனால் ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா விசில் போடு பாட்டை தவிர ஒரு பெரிய இம்பேக்டை இந்த மியூசிக் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா படத்தில் வர்ற கேமியோங்க. பொதுவாக கேமியோ அப்படின்னா படத்தில் வர்ற மெயின் ஹீரோவை விடவே ஒரு படி மேலே அல்லது அவருக்கு ஈக்குவலான ஒரு ஹீரோ வரணுங்க. அப்போ தான் அந்த ஒரு வா மூமெண்ட் அல்லது ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட் கிரியேட் ஆகுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரமில் கமலஹாசனுக்கு சூர்யா வந்ததே அபத்தமாக தாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்டில் அது நல்லாவே அந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருந்ததுங்க. அந்த ஒரு ஏழு நிமிஷம் சூர்யா படத்தை ரூல் பண்ணி மிரட்டியிருப்பாருங்க. பட் கடைசியாக க்ரௌடில் கமலஹாசன் போகும்போது திரும்பவும் அது கமலஹாசனோட படமாக மாறி இருக்குங்க. ஆனால் இங்கே கேமியோவில் வர்ற ஒரு ஹீரோ என்னதான் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு ஹீரோவாக இருந்தாலுமே இவ்வளோ சீக்கிரம் தளபதி விஜயோட கம்பேர் பண்ணுறது ஒரு விஜய் ஃபேனாக என்னால் சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப இந்த பாயிண்ட்டை நெகட்டிவாகவே சொல்கிறேங்க. இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு கமர்ஷியல் படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தளபதி விஜய் பிடிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும், உங்களுக்கு தோனி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான படம் தாங்க. இந்த படத்தை தாராளமாக நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.